തേൻകിനിയും തെന്നലായി നിന്നരുകെ വന്നു ഞാൻ, കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ. முத்தத்தாலே பெண்ணே சேலை நெய்வேன் கண்ணே, நாணத்தால் ஓராடை.
Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கான வீடியோவில் ஒரு ஃபுல் டே ரொட்டீன் எனக்கு எப்படி போகுது அப்படிங்கிறத தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காகவும் போர் அடிக்காமல் உங்களுக்கு இருக்கும். காலையில் எழுந்ததும் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் இந்த கண்ணாடி பாட்டில்ஸ்லாம் கொஞ்சம் இருந்தது, அது எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையுமே எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா அடுத்து வந்து ஹோம்மேட் மசாலா எல்லாமே தீர்ந்து போயிடுச்சு வீட்டில், அதனால அது எல்லாத்தையுமே அரைச்சி வைக்கணும். இப்போ நம்ம பாட்டில் எல்லாத்தையும் கழுவி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அப்போதைக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாத்தையுமே எடுத்து கழுவி காய வச்சு எடுத்து வச்சிடலான்னு அதையும் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்துட்டு எனக்கு முக்கியமான வேலை இன்றைக்கி வந்து துணி துவைக்கிற வேலை தான். துணி வந்து வாஷிங் மிஷினில் போட்டு விட்டோம் அப்படின்னா ஒரு ஒன் ஹவர்லேயே நல்லா வந்துட்டு அலசி கொடுத்துரும். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு எடுத்து காய போட்டுக்கலாம். ஒருவேளை மாடியில் போய் போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மாடியில் போய் போடுவேன். அப்படி இல்லைன்னா இங்கே கீழே கயிறு கட்டி வச்சுருக்கேன், அதுலேயே நான் போட்டுக்குவேன். நான் மாடியில் கூட்டு போனாலும் தம்பி கொஞ்சம் சேட்டை பண்ணிகிட்டே இருப்பான், அதனால தான் மேக்ஸிமம் துணியை கீழே காய போட்டுருவேன். தம்பி வந்துட்டு கொஞ்ச நேரம் விளையாடட்டும் அப்படிங்கிறதுக்காக எங்கள் பெரிய மாமியார் வீட்டிலேருந்து கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. தம்பியை கிளப்பி மட்டும் வச்சிரு, நான் வந்து கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஆக்சுவலி அவங்க வருவாங்கன்னு நான் சொல்லவே இல்லை. நான் ஃபோன் பண்ணி பேசினதை தெரிஞ்சுக்கிட்டே அவன் வந்து கீழேயே பார்த்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தான். அவங்க வந்தோடனே அப்படியே கீழேயே நான் போய் விட்டுட்டு வந்துட்டு அடுத்து வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்பொழுதுமே நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னா வீட்டில் தனியாகவும் இருக்கேன் அப்படின்னா டிவியில் ஏதாவது ஒரு சாங் போட்டு விட்டுட்டு அப்படியே பார்த்தேன் அப்படின்னா அந்த வேலை எனக்கு வேகமாகவே நடக்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று நம்ம லோன்லியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகாது, கூட யாரையோ இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியே நம்மளுக்கு ஃபீல் ஆகும். நம்மளும் வேலையை வேக வேகமாக முடிச்சிடலாம். அன்னைக்கு டேயில் வந்துட்டு நான் வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். எல்லாமே இருந்தது, பட்டாணி, அப்புறம் கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, இது எல்லாமே இருந்ததுனால சரி வெஜிடபிள் பிரியாணியாகவே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையுமே எடுத்து வாஷ் பண்ணி அரிஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன்.
எனக்கு மேக்ஸிமம் இந்த பிரியாணி, ஒன் பாட் ரைஸ் எதுவாக இருந்தாலுமே ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்டுக்கு வந்து பிரியாணி பிடிக்கும். மித்தபடி மித்த சாதத்தெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப இந்த குழம்பு சாதம் அதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே ப்ரிஃபேர் பண்ணி அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ பிரியாணி செய்கிறேன் அப்படின்னாலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் செஞ்சு வைப்பேன். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேருமே பிரியாணி வந்து சாப்பிடுவோம் நல்லா. இப்போ வந்து தம்பியும் நல்லா சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டானா, அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நைட்டும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பெரிய பாத்திரத்திலே செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து வெஜிடபிள் பிரியாணி நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்துட்டு கடலெண்ணெய் வந்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு அது கூட க கரம் ஸ்பைசஸ் எல்லாமே நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா அரிஞ்சு போட்டு அது கூடயே பச்சை மிளகாவும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இன்றைக்கி வந்து நான் சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஒன்றரை கிளாஸ் அளவு வந்து எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸுக்கு வந்துட்டு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. இன்னொரு அரை கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. அதாவது மொத்தமாக ஒன்றரை கிளாஸுக்கு நான் ரெண்டரை கிளாஸ் தண்ணி வந்துட்டு சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இடித்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் சேர்த்துக்கிட்டேன். அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அரிஞ்சு வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம காய்கறியை சேர்த்தோம் அப்படின்னா அந்த இஞ்சி பூண்டோட வாசனத்துலேருந்து எல்லாமே நல்லா இறங்கி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக நான் இப்போயே சேர்த்துக்கிட்டேன். அது லைட்டாக வெந்ததுக்கு அப்புறமா தக்காளி, உப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வேக விட்டுருங்க. அதாவது காய்கறி வந்து ரொம்பவும் அதுக்காக வெந்துடக்கூடாது. இப்போ வந்து கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கிட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகாய் தூள். கரம் மசாலா வந்து நான் போட மாட்டேன் மேக்ஸிமம் கடையில் வாங்கி. என் ஹஸ்பண்ட் அன்றைக்கி வாங்கிட்டு வந்துட்டாங்க, அதனால சரின்ட்டு அதையும் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் அது இல்லாட்டினா கூட தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நான் வீட்டில் ஆல்ரெடி கரம் மசாலா எப்படி ரெடி பண்ணி வைப்பேங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், வேணால் அதை செக் பண்ணி பாருங்கள். நான் அது கூட நான் போட்டுக்குவேன், இருந்திருந்தால் அது போட்டிருந்திருப்பேன். தீந்துருச்சு, இனிமேல் தான் அரைச்சி வைக்கணும். அது எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த மசாலா பொடி வாசனை எல்லாமே போனதுக்கப்புறமா தயிர் ஒரு பாக்கெட் ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. தயிர் ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா வேக விட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு எடுத்து ஊற வச்சுருக்கீங்களா அந்த அரிசியை எடுத்து சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் தம் பிரியாணி தான் வந்துட்டு செஞ்சுருந்தேன். இதுவே குக்கர் அப்படின்னா நல்லா அது கொதிச்சதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் இல்லைன்னா ஒரு விசில் விட்டுடுங்க உங்கள் குக்கரை பொறுத்து. இன்றைக்கி தம் பிரியாணி தான் நான் செஞ்சுருந்தேன். ஸோ இப்போ வந்து அரிசியை போட்டதுக்கப்புறமா டேஸ்ட்லாம் பாருங்கள். எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உரப்பு எல்லாமே எனக்கு ஓகே தான், ஏன்னா தம்பியும் சாப்பிடணும் இல்லையா, அதனால் நான் அளவாகவே உரப்பு போட்டுக்கிட்டேன். இன்னொன்று நான் பச்சை மிளகாவும் அதுக்கு அதிகமாக சேர்த்துருந்ததுனால உரப்பு எனக்கு போதுமான அளவாக இருந்தது. இந்த பக்கம் வந்துட்டு அதை நல்லா மூடி போட்டு நான் கொதிக்க விட்டுட்டு இந்த பக்கம் பாட்டில்லாம் காய வச்சுருந்தேன் இல்லையா, அது ரொம்ப நேரமும் வெயிலில் நம்ம காய வச்சுட்ருக்க முடியாது. அதனால் சரி அதை எடுத்து வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துட்டும் உள்ளே வந்தாச்சு. அப்பப்போ வெயில் கொஞ்சம் கொஞ்சம் அடிக்குது, அதனால வந்துட்டு காய வைக்கிற பொருள்லாம் அப்பப்போ நானும் காய வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரைஸும் தண்ணியும் செம்ம அளவில் வந்து வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம எலுமிச்சப்பழ சாறு இருக்குல்ல, அதை ஒன்று வந்துட்டு நம்ம ஊற்றிக்கலாம். மேலே வந்து நான் கொத்தமல்லியும் புதினாவும் மட்டும் லைட்டாக தூவி விட்டுட்டு உங்களுக்கு நெய் இப்போ வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஒரு சில பேர் எப்படி சேர்ப்பாங்கன்னா அந்த தம்மெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் கூட சேர்ப்பாங்க. பட் நான் நெய் இப்போயே சேர்த்துக்கிறேன். இது நம்ம வீட்டில் எடுத்த நெய் தான். ஸோ நெய் வந்து எனக்கு போதுமான அளவு மட்டும் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம தம் போட வந்துட்டு எடுத்து வச்சிடலாம். ஸோ தண்ணியும் சரி அரிசியும் சரி சம அளவு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் இட்லி சாரி தோசை சட்டியை வந்து கீழே வச்சுட்டு ஃபுல் சிம்மில் வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த பாத்திரத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே ஏதாவது ஒரு வெயிட்டு ஒன்று இந்த மாதிரி இடிக்கல் வைங்க, இல்லாட்டினா தண்ணி பாத்திரத்தில் பிடிச்சி கூட நீங்கள் வெயிட்டு வைக்கலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். நல்லா அந்த சூட்டில் வெந்து சூப்பராக பொலபொலன்னு வரும். எனக்கு உண்மையாகவே அன்றைக்கி அந்த தம் பிரியாணி சூப்பராக வந்திருந்தது. எல்லாருமே விருப்பப்பட்டு ரொம்பவே சாப்பிட்டோம். இந்த சைடு வந்து காலிஃப்ளவர் ஃப்ரையும் நான் பண்ணி எடுத்தாச்சு. ரைத்தாவும் பண்ணி வச்சுட்டேன். முட்டையும் ஒரு அடுப்பில் வெந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே பொலபொலன்னு சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், உதிரி உதிரியாக அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது. உண்மையாகவே டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் இதே அளவு தண்ணியோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் கூட கீழே வந்துட்டு அடி பிடிக்கவே இல்லை. எனக்கு மேக்ஸிமம் இந்த குக்கர் சாதத்தை விட இந்த மாதிரி தம் பிரியாணி ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி தம் பிரியாணி பண்ணால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், எல்லாமே ரெடியானதுக்கப்புறமா சர்வ் பண்ணி அப்படியே சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிடலாம். காலிஃப்ளவர் ஃப்ரை, வெஜிடபிள் பிரியாணி, முட்டை, ரைத்தா இது எல்லாமே வச்சு சூப்பராக அன்றைக்கி டே சாப்பிட்டு அப்படியே திருப்தியாக சாப்பிட்டுட்டு முடிஞ்சுது. அவ்வளோதான். சாப்பிட்டதுக்கப்புறமா ஆஃப்டர்நூன் நாங்களும் தூங்கி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான் காண்கிறேன்.
ஆஃப்டர்நூன் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்க கேப்பில் வந்துட்டு மீஷோவில் வந்துட்டு நான் ஒரு ப்ராடக்ட் வந்துட்டு ஆர்டர் போட்டிருந்தேன், ஒரு சாரீ. ஸோ அது வந்து ரிசீவ் ஆயிருந்தது. கிட்டத்தட்ட ஒன் வீக்குக்கு பிஃபோர் நான் வந்து போட்டிருந்தேன். இப்போ தான் ரிசீவ் ஆகிருக்கு. ஸோ அந்த சாரியோட அவுட்லுக்கையும் நான் உங்களுக்கு காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் நான் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். உண்மையாகவே நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ ஒரு சூப்பர்பாக இந்த சாரீ வந்துட்டு எனக்கு கைக்கு வரும் அப்படின்னு. ஸோ ரொம்பவே ஆசையாக வந்துட்டு இந்த சாரியை நான் வந்துட்டு வாங்கியிருந்தேன். இந்த சாரீ வந்துட்டு ஃபுல்லாக காட்டன் மெட்டீரியலில் வந்துட்டு வருது. அமௌண்ட் வந்து நான் த்ரீ ஹண்ட்ரட்க்கு வந்துட்டு வாங்கியிருந்தேன். முடிஞ்சால் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் ஆர் வந்துட்டு கமெண்ட்டில் வந்துட்டு நான் அதோட பின் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே அப்ளை பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்துட்டு வரும். ஸோ அதோட மெட்டீரியல் நான் சொல்லியே ஆகணும், அவ்வளோ ஒரு சூப்பர்பான ஒரு மெட்டீரியலில் வந்திருந்தது. ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.